பாரத மக்களுக்கு வணக்கம். RTI அப்படின்னாலே சமீப காலமாக திமுகவுக்கு ஒரு வயிற்றில் புளியை கரைக்கிற விஷயமாயிடுச்சு. அண்மையில் தான் தமிழக பாஜக தலைவர் திரு அண்ணாமலை அவர்கள் RTI மூலயமா katchatheevuல திமுக அரசாங்கம், குறிப்பாக அன்றைய முதல்வராக இருந்த திரு கருணாநிதி அவர்கள் எப்படி நாடகம் ஆடினார், தமிழகத்தை வஞ்சித்தார் அப்படின்னு சொல்லிட்டு வெளிக்கொண்டு வந்தார். இன்னைக்கு மவுண்ட் ரோடு மாவோ அப்படின்னு திமுக தலைவர் முன்னாள் திரு கருணாநிதி அவர்கள் அன்பா அழைக்கிற தி ஹிந்து நாளிதழில் ஒரு செய்தி வந்திருக்கு. என்னன்னா, RTIயில் ஒருத்தர் கேள்வி கேட்க MP fund, அதாவது நாடாளுமன்ற உறுப்பினர்களுக்கு அவங்க தொகுதி வளர்ச்சிக்கு கொடுக்கக்கூடிய நிதியை எப்படி பயன்படுத்துகிறாங்க, குறிப்பாக தமிழக எம்பிக்கள் இங்கே திராவிடத்துலேருந்து 39 எம்பிக்கள் போனாங்கல்ல, அவங்க எப்படி பயன்படுத்துகிறாங்கன்னு கேட்ட கேள்விக்கு அருமையான பதில் வருது. இது அதிர்ச்சி தகர பதில்கள் கிடையாது. ஏன்னா நமக்கே தெரியும் இவங்க எப்படி இந்த நிதியை உபயோகப்படுத்துவாங்கன்னு. 75% அந்த நிதியை, அதாவது இவங்களுக்கு வளர்ச்சிக்காக கொடுக்கப்பட்ட, அவங்க தொகுதி வளர்ச்சிக்காக கொடுக்கப்பட்ட நிதியை 75% பயன்படுத்தவே இல்லை. 2019லேருந்து 24 வரையும் இந்த டேட்டா. இதில் மிகப்பெரிய முக்கியமான விஷயம் என்ன தெரியுமாங்க? 14 கோடி இருக்கிறதுலே அதிகமாக நிதி ஒதுக்க வாங்கினது யாருன்னு பார்த்தீங்கன்னா சவுத் சென்னை. அதாவது ஒருவனுக்கு 9 கிரகங்களும் உச்சத்தில் இருக்கிறவனுக்கு மட்டும்தான் வலது காலில் அடிபட்டா இடது காலில் கட்டு போட்டு நடக்க முடியும். அப்படிப்பட்ட சவுத் சென்னை டிஎம்கே கேண்டிடேட்டாக இன்று அறிவிக்கப்பட்ட திருமதி தமிழச்சி தங்கப்பாண்டியன் அதிகமாக நிதி வாங்கியிருக்காங்க. எவ்வளோனா 14 கோடி. இன்னொரு அதிர்ச்சி தரமான தகவல் என்ன தெரியுங்களா? கிட்டத்தட்ட 23 டிஸ்ட்ரிக்டில் எந்த ஒரு வளர்ச்சி திட்டமும் செய்யவே இல்லை. அதில் சென்னையும் ஒன்று. நம்ம சென்னையில் பார்த்துருப்போம், 3 பேருமே சேர்ந்தது திமுக சேர்ந்தவங்களாம். ஸ்ரீபெரும்புத்தூரும் அதை சேர்த்துருக்காங்க. அதையும் நம்ம சென்னையோடய சேர்த்துப்போம். தயாநிதி மாறன் அவர்களோட அந்த நிதியை எவ்வளோ அழகாக பயன்படுத்தியிருக்காரு தெரியுமா? முட்டை. அவர் சொல்லுவார்ல, வருங்கால முதல்வர் சின்னவர், முட்டையை வச்சு காமிச்சார் பார்த்தீங்களா? அதை குறிக்கோளாக எடுத்துக்கிட்டு அவர் கொடுக்கப்பட்ட நிதியை பயன்படுத்தின அளவு எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா சைபர், கணக்கே காமிக்கல. இவங்க சென்னையை நாங்கள் அப்படி மாற்றி காமிப்போம், இப்படி மாற்றி காமிப்போம், அதுவும் வெள்ளத்தில் வரப்ப பிரதமர் அவர்கள் வரலையே, கேட்ட காசை கொடுக்கலையே அப்படின்னு கேள்வி கேட்குற இவங்களுக்கு தகுதி இருக்கான்னு மக்கள் நாம தான் முடிவு பண்ணோம். இவங்க தொகுதி வளர்ச்சி கொடுத்த நிதியவே இவங்க 75% பயன்படுத்தாதவங்க, இவங்க கேட்டு 5000 கோடி கொடுத்துருந்தா எப்படி பயன்படுத்தியிருப்பாங்க? இதற்கு ஞாபகம் பிடிஆர் அவர்களோட ஆடியோ தான் நமக்கு ஞாபகம் வர வேண்டும். இந்த ஞாபகத்தோட ஏப்ரல் 19 ஓட்டளிக்க வேண்டும். நன்றி.